Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். சார் வணக்கம். வணக்கம். நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ச்சியாக அவருடைய வழக்கறிஞர் பாசறை மூலமாக சீமானுடைய பிரச்சனைகளும் கட்சியினுடைய பிரச்சனைகளும் தொடர்ச்சியாக வந்து நீதிமன்றத்தில் வாதாடிட்டு இருந்தாங்க. அதில் வந்து இப்போ குறிப்பாக விஜயலட்சுமி அவருடைய வழக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு அந்த வழக்குக்கு ஒரு இடைக்கால தடை வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா seeman வீட்டில் இருந்த பாதுகாவலருக்கு வந்து ஜாமீன் கொடுத்து இப்போ தீர்ப்பு வந்திருக்கு. இப்போ அதை தொடர்ந்து வந்து பதினாறாம் தேதி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லிட்டு seeman அவர்கள் தலைமையில் ஒரு பேரணி நடக்க இருந்தது. அதற்கு காவல்துறையினர் வந்து இப்போ அனுமதி மறுத்திருக்காங்க. இப்போ இதற்கும் வந்து நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து நாம் தமிழர் கட்சி அவர்களுக்கான நீதியை நீதிமன்றத்தில் போயிட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய இந்த வழக்கம் வந்து எப்படி பார்க்குறீங்க? மோஸ்ட்லி நாம் தமிழருக்கு சாதகமான தீர்ப்புகள் தான் வருது.
இல்லை இல்லை நாம் தமிழருக்கு சாதகமான தீர்ப்பு அப்படின்றதை விட போராட்டம் அப்படின்றது வந்து அடிப்படை உரிமை. ஜனநாயகத்தில் போராடுவது என்பது உங்களுடைய அடி அடிப்படை உரிமை. இதை யாரும் தடுக்க முடியாது, இதை யாரும் கேள்வி கேட்கவும் முடியாது. அப்படின்னும் பொழுது இந்த போராட்டத்திற்கு நீங்கள் தடுப்பு தடை விதிக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது?
கோயில் திருவிழா இருக்கு, அங்கே மக்கள் கூடிடுவாங்க, அதனால நீங்கள் வராதீங்க அப்படின்னு.
அதுதான் சொல்கிறேன் நான். அப்போ கோவில் திருவிழா இருக்குன்னு சொல்லக்கூடிய நீங்கள் திருப்பரங்குன்றத்தில் அந்த இரண்டு மதத்தினருக்கு இடையே பிரச்சனை நடைபெற்ற பொழுது நீங்கள் என்ன நிலைப்பாட்டை எடுத்தீங்க? அன்றைக்கு வந்து பாஜக வந்து கூட்டம் கூட வேண்டும் அப்படின்னு சொன்ன பொழுது நீங்கள் எதிர்த்தீர்கள். காவல்துறை அனுமதி மறுத்தது. காவல்துறை அனுமதி மறுத்த உடனேயே நீதிமன்றத்துக்கு போன பொழுது நீங்கள் என்ன சொன்னீங்க? நீதிமன்றத்தில் வந்து என்ன சொன்னீங்க? நீதிமன்றத்தில் தீர்ப்பு என்ன சொல்கிறது? அரசு தரப்பு தயாராக இருக்கிறது. எதுக்கு தயாராக இருக்கிறது? இவர்கள் கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி தருவதற்கு தயாராக இருக்கிறது. ஆனால் எங்கே கூட்டம் நடத்துவது அப்படின்றதான் வந்து இப்போ இங்கே கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அப்போ பாஜகவுக்கு பொருந்துவது நாம் தமிழர் கட்சிக்கு பொருந்தாதா? பாஜகவுக்கு வருந்து கட்டி கொண்டு வந்து நாங்கள் நாங்கள் தயாராக இருக்கிறோம், நீங்கள் கூட்டம் நட அதுவும் என்ன அந்த கூட்டத்தில் நன்மையாக பேச போறாங்க? இங்கே மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள் குறித்து பேச போகிறார்கள். அதாவது சாதி வாரி கணக்கெடுப்பு அப்படின்றது அவசியம் அப்படின்றது மக்கள் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறார்கள். அங்கே இல்லாத ஒரு பிரச்சனையை இருப்பதாக ஏற்படுத்தி இரண்டு தரப்புமே, நான் இந்துக்கள் தரப்பு முஸ்லீம் தரப்பு இல்லை, ரெண்டு தரப்புமே இல்லாத ஒரு பிரச்சனையை இருப்பதாக ஏற்படுத்தி அதை வைத்து இங்கே ஒரு மத கலவரத்தையே உண்டு உண்டாக்குற அளவுக்கு போகக்கூடிய ஒரு விஷயத்திற்கு நீ தயாராக இருக்கிறாய் அனுமதி தரத்துக்கு. நான் சொல்லலை, நீதிமன்றம் சொல்கிறது. அப்படிங்கும் பொழுது இங்கே ஏன் உனக்கு தடுக்க முடியும், த தடுக்க வரீங்க அப்படி என்றால் உனக்கு கலவரம் வந்தால் பிரச்சனை பிரச்சனை கிடையாது. ஆனால் இங்கே மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டால் அது பிரச்சனை. இது என்ன மாதிரியான அரசாங்கம்? இது என்ன மாதிரியான ஜனநாயகம்? நீதிமன்றம் இது எப்படி ஏற்கும்? நீங்க ஏன் நாம் தமிழர்னு பார்க்குறீங்க?
ம்
seeman தன் கட்சியை வளர்ப்பதற்காக அங்கே போறாரா? இல்லையே. அவர் எங்க எதுக்காக போறாருங்க? அவர் போவது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒட்டுமொத்த மக்களுக்கும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயம். இது அனைவரும் கேட்கக்கூடிய ஒரு விஷயம்தான், அனைத்து கட்சிகளுமே ஆமோதிக்கின்ற ஒரு விஷயம்தான்.
ம்
அப்படின்னும் பொழுது அதை அங்கே நடத்த வேண்டும் என்பதற்காக ஒரு போராட்டம் நடத்துவது என்பது ஜனநாயக ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. இதுக்கு எதுக்காக நீ தடை போடுகிறாய்? அப்ப அது நீதிமன்றம் எப்படி பார்க்கும்? ஏன் நாம் தமிழர் கட்சின்னு பார்க்கணும்? ஒரு இயக்கம் ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு போராட்டத்தை அறிவிப்பது என்பது ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு அம்சம் தானே.
அதைத்தான் அவர்கள் கேட்கிறார்கள். அந்த உரிமையை கொடுக்கும். இதனால என்ன கலவரம் வந்துடும்? சாதி வாரி கணக்கெடுப்பு எடு அப்படின்னு சொல்றதுனால என்ன கலவரம் வந்துடும்?
மக்கள் வந்து எத்தனை ஆண்கள் வர போறாங்க, எத்தனை பெண்கள் வர போறாங்கன்னு தெரியல, அதனால ஒரு பெரிய சட்ட விதிமீறல் ஏற்பட்டுற போது அப்படின்றதுக்காக அப்படி.
ஏங்க ஒரு ஒரு கோரிக்கை நீங்கள் கொடுக்குறீங்கன்னா இத்தனை பேர் வரப்போகிறாங்கன்றதை கொடுத்துருவாங்கங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அது எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள்னு சொல்லேன். அது அந்த
அதுதாங்க, எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள் நம்ம எப்படிங்க சொல்ல முடியும்? பொதுவாக இத்தனை பேர் வருவாங்க அப்படின்றது தான் நம்ம கணக்கு. எத்தனை ஆண்கள் ஏன் இப்போ அன்றைக்கி பெண்கள் வராமல் கூட இருக்கலாம். இது எப்படி நீங்கள் முடிவு பண்ணுவீங்க? இதெல்லாம் ஒரு சாக்கா? நீங்கள் ப நள்ளிரவில் உடனே ஓவர் நைட் கொடுக்குறீங்க. யாருக்கு? ஆளுநருக்கு எதிராக போராட்டம் நடத்துவதற்கு ஒரு நாடகம் நடந்தது தெரியுமா? ஆளுநர் வந்தார், தமிழ்தாய் வாழ்த்து வந்து முதலில் சொல்லி தேசிய கீதத்தை இறுதியில் நீங்கள் வாசிக்கிறீர்கள்.
ம்.
இது காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கு. தொண்ணூற்றி ஒன்றில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதல் முறை முதலமைச்சராக வந்த காலத்திலிருந்து தமிழ்தாய் வாழ்த்து என்பது அனுபவிக்கப்படுத்தப்பட்டு சட்டமன்றத்தில் ஆரம்ப பட்ஜெட் அந்த ஆளுநருடைய உரை ஆரம்ப துவக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்தும் அது நிறைவில் வந்து தேசிய கீதமும் வாசிக்கப்படுவது அப்படின்றது தொண்ணூற்றி ஒன்றில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சர் முதல் முறை முதலமைச்சராக பதவியேற்றதுக்கு அப்புறம் ஜூலையிலிருந்து தொண்ணூற்றி ஒன்று ஜூலையிலிருந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது திடீரென்று ஒரு ஆளுநர் வந்து இங்கே வந்து எதிர்ப்பு தெரிவித்தார். அவர் போட்டதும் ஒரு நாடகம். அவருக்கு ஏற்றார் போல நீங்கள் ஒரு எதிர்மறை அப்படின்னு எதிர்வினை அப்படின்ற பெயரில் நீங்கள் ஒரு நாடகம் போடுறதுக்காக ஓவர் நைட் உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. என்னென்ன ஓவர் நைட் பர்மிஷன் எதுக்காக கொடுக்கப்பட்டது? நீங்கள் போராட்டம் நடத்தலான்னு. அந்த போராட்டத்தில் ஆளுநரை கண்ணா பின்னான்னு திட்டுறது வழக்கம் போல், அடிக்கிற மாதிரி அடி, அழற மாதிரி அழறன்ற இந்த நாடகம் தான். இதுக்கு வந்து ஒரு ஒரு பொய் வேற பரப்பப்பட்டது எங்கள் மீடியாக்களில். என்ன, அங்கே இந்த கூட்டத்தை நடத்தியவர்கள் மீது இரண்டு எஃப்ஐ இது செக்ஷன் கீழே எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறது. என்ன எஃப்ஐஆர் போட்டாங்க? யார் மேலே போட்டாங்க? அந்த கூட்டத்தில் பேசிய தயாநிதி மாறன் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்களா? அந்த கூட்டத்தில் நடந்த கூட்டத்தில் பங்கேற்ற கனிமொழி மேலே எஃப்ஐஆர் போட்டாங்களா? யார் மேலே போட்டாங்க? யார் மேலேயும் போடலை. சும்மா கதை நீங்களா அடிச்சு விட்டீங்க, சரியா? அப்போ அந்த மாதிரியான கூட்டங்களுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கும்போது இதுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் டிசம்பர் முப்பத்தி ஒன்று காலையில் நாம் தமிழர் கட்சி வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு போராட்டம் அறிவித்தார்கள். இந்த யார் அந்த சார் விவகாரம் வந்த பொழுது அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு எதிராக, பல்கலைக்கழகத்தில் நடந்த மாணவியுடைய அந்த பாலியல் பிரச்சனை காரணமாக இவங்க வந்து அந்த இது போராட்டம் அறிவித்தாங்க.
ம்.
அன்றைக்கி என்ன சொன்னீங்க? இது மாதிரி காவல்துறை வந்து அந்த ஜனவரி ஒன்று கொண்டாட்டங்கள்லாம் நடக்க இருக்கிறது, அதுக்காக பாதுகாப்பு பாதுகாப்பு கொடுப்பதற்கு செல்ல வேண்டும். எப்போ காலையிலே போவீங்களா? எனக்கு தெரிந்து ஈவினிங் தான் அந்த போராட்டங்கள், நைட்டு தான் அந்த போராட்டங்கள் ஆரம்பிக்கும், அது கொண்டாட்டங்கள் ஆரம்பிக்கும்.
ஆமா. ம்.
மார்னிங் போராட்டம் பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் போராட்டம்னு வைங்க, ஒரு மணி நேரம் போராட்டம், சரியா? நைட்டு ஏழு மணிக்கு அப்புறம் இந்த கொண்டாட்டங்கள் ஆரம்பிக்கும். நைட்டு ஏழு மணிக்கு மேலே கொண்டாட்டங்கள் ஆரம்பிக்க போகிறதுக்கு நீ காலையிலேயே உங்கள் போலீஸ்லாம் அனுப்பி வைக்கலாம். அவ்வளோ உத்தமர்களா நீங்கள்? அவ்வளோ சட்டம் ஒழுங்கு மேலே நீங்கள் அக்கறை கொண்டவர்களா நீங்கள்?
அதுவும் கொஞ்சம் காவலர் தான் வரப்போறாங்க இங்க மொத்தம்.
ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தடை விதிக்கிறோம்னு சொல்லிட்டு சரி, எதுக்குடா தடைன்னு கேட்டால் எத்தனை பேர் வருவார்கள் என்று எங்களுக்கு தெரியாது, நாங்கள் தான் கொடுத்துருக்கோமே கணக்குன்னா, இல்லை அதை மீறியும் வருவார்கள். அதுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் ஒரு கூட்டம் நடக்குது, இங்கே ஒரு நிகழ்ச்சி நடக்குது, ஒட்டுமொத்த அமைச்சரவையும் வந்து உட்காந்துருக்கு. எதுக்குடா ஒட்டுமொத்த அமைச்சரவையும் வந்து உட்காந்துருக்குனாக்கா என்னென்னா மூவாயிரத்தி ஐநூறு பேர் நாம் தமிழர் கட்சியில் வந்து சேர்றாங்க,
நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி திமுகல
திமுகவில் சேர்றாங்கன்னு. ஆக முதலமைச்சர் வந்து இதெல்லாம் ஒரு கட்சினே நான் மதிக்கலை அப்படின்னு. கட்சியிலே மதிக்கலைன்னு நீ ஏன் உம்புள்ள அப்புறம் அமைச்சரவை எல்லாம் வந்து ஏன் உட்காடுறீங்க? நீங்கள் வேலை வெட்டி இல்லாமல் தான் உட்காந்துருக்கீங்க, அது வேற விஷயம். ஆனால் இவ்வளோ அக்கறை ஏன் காமிக்கிறீங்க? அப்போ உடனே இதை பற்றி நம்ம கேள்வி கேட்க ஆரம்பித்த உடனே ஏ இவ்வளோ பெரிய கட்சியாக அது இருக்கா அப்படின்னு உடனே இவங்க என்ன மாத்துறாங்க, naam tamilar உட்பட பல கட்சியிலிருந்து வந்தவர்கள்.
ம்.
அப்போ அது என்ன பல கட்சியிலிருந்து? அதிமுகலேருந்து வந்தாங்களா, பாஜகலேருந்து வந்தாங்களா, காங்கிரஸ்லேருந்து வந்தாங்களா, எங்கேருந்து வந்தாங்க?
வெறுமனே மாற்று கட்சி.
மாற்றுக் கட்சி. ஏன் அப்போ naam tamilar katchi மட்டும் நீ குறிப்பிடுவ, மற்றவையெல்லாம் மாற்றுக் கட்சின்னு சொல்லுவியா நீ? அப்போ அந்த அளவுக்கு naam tamilar கட்சிக்கு நீ தானே முக்கியத்துவம் கொடுக்குற. அப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீங்கள் வந்து மூவாயிரத்தி ஐநூறு பேர் வந்து விட்டார்கள், இதெல்லாம் ஒரு கட்சியாகவே மதிக்கலைன்னு சொல்லுவேன். ரெண்டு நாளைக்கு அப்புறம் நீ வந்து நீதிமன்றத்தில் போய் உன் போலீஸ் சொல்லும் எவ்வளோ பேர் வருவாங்கன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லும். பர்மிஷன் கொடுக்கும். கொடுக்கும்போது பர்மிஷன் டினை பண்ணும்பொழுது நீ என்ன ரெண்டு நாள் முன்னாடி நீ சொல்கிற இதையெல்லாம் ஒரு கட்சியாகவே நான் மதிக்கலைன்னு. சரி, கட்சியாகவே மதிக்காததற்கு எத்தனை பேர் வருவார்கள் எங்களுக்கு தெரியாது, அவர்கள் கொடுத்த எண்ணிக்கையை விட அதிகமாக வருவார்கள் அப்படின்னு உன்னுடைய நேரடி பார்வையில் நீ சொல்வதாக நீ தான் சொல்கிற, உன்னுடைய நேரடி பார்வையில் காவல்துறை இருக்குன்னு அதே காவல்துறை கொடுக்குது ஸ்டேட்மெண்ட்டு, அவர்கள் கொடுத்ததை விட அதிகமான நபர்கள் வருவார்கள் அப்படின்ட்டு. இப்படி ஒரு அரசாங்கத்தை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? ஏதாவது லாஜிக் இருக்கா?
முன்னுக்கு பின் முரணார்.
அதனால சரி தடுத்து நிறுத்தினீங்களா? தடுத்து நிறுத்திட்டு யாராவது கூட்டிட போகிறாங்க தடையை மீறி அப்படின்றதுக்காக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீஸார் வந்து குமிக்கிறீங்க. நீ தானப்பா சொன்ன போலீஸ் எல்லாம் வந்து கொண்டாட்டங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு போகணும்னு, அப்புறம் எப்படி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீஸ்காரர்கள் அங்கே வந்து நிறுத்துறீங்க? இதுதான் இவர்களுடைய வழிமுறை. இந்த காமெடியை நாம் பார்த்துட்டு தானே இருக்கோம், தினம் தினம் ஒரு காமெடி நடத்திட்டு தானே இருக்காங்க இந்த மாதிரி. அப்போ naam tamilar katchi நீ போய் இந்த போராட்டம் நடத்த போகிறோன்னே உனக்கு ஏன் வந்து பிரச்சனையாகுது? ஏன்னா உனக்கு நல்லா தெரியும், இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை வைத்து நீ நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறாய். கேட்டால் மத்திய அரசாங்கம் அனுமதிக்கல. மத்திய அரசாங்கம் அனுமதித்தா பீகாரில் எடுத்தான், மத்திய அரசாங்கம் அனுமதித்தா கர்நாடகாவில் எடுக்க போகிறான், மத்திய அரசாங்கம் அனுமதித்தா தெலுங்கானாவில் எடுக்கிறேன்னு சொல்கிறான். அங்கெல்லாம் எடுக்கும்பொழுது உனக்கு என்ன பிரச்சனை? கணக்கெடுப்பு தானேப்பா எடுக்க போகிற, இது யாரும் தடுக்க முடியாது.
இல்ல, அதை வைத்து இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு கரெக்டா இருக்காது, மத்திய அரசாங்கத்துல அது கரெக்டா இருக்குன்றதை
நீ கணக்கெடுப்பை எடுக்கிறேன்னு தானே சொன்னோன்னு கேட்குறோம். மத்திய அரசாங்கம் முடிவு எடுக்குது எடுக்கல அதையெல்லாம் விட்டுரு. உன் கணக்கெடுப்பு எடுக்கிறதுல உனக்கு என்னப்பா பிரச்சனை?
இப்போது ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க. இந்த ஆயிரம் பேரில் யார் யாருக்கு என்னென்ன தேவை, அவர்களுடைய பின்னணி என்ன, இப்படின்றதை எடுக்கணும். சரியா? இது எடுக்கிறதுன்றது சாதாரணமாக உங்கள்கிட்ட ஆள், படை, சேனை, பணம் எல்லாமே இருக்குது, அதிகாரமும் இருக்குது. நீ எடுக்க போகிற இல்லை, அது எடுத்துட்டா கொடுத்துருவாங்களான்னு, அது கொடுக்குறான் கொடுக்காம போகிறான், அது அடுத்த ஸ்டெப்பு. எடுக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? எது உன்னை தடுக்குது?
நிதி செலவாகும்னு யோசிக்கிறாங்களோ?
ஏன் நீ வந்து இப்போ பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்டை வந்து நான் நேரலையில் பண்ணுறேன்னு கூத்து.
ஆயிரம்
நேரலையில் எல்லாரும் பார்க்குறாங்க. நேரலையில் ஃபோனில் பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம், எல்லாத்துலேயும் பார்க்குறோம். சட்டமன்றத்தில் நேரலையை நீ எதுவும் காட்டுறது கிடையாது. எதிர்கட்சி தலைவர் பேச எழுந்தாலே கட் பண்ணிடுறீங்க. ஆனால் பட்ஜெட்டை மட்டும் எல்லாரும் பார்க்கணுமா? இதை எல்லாரும் பார்த்து அப்படியே பெருமையாக இவங்களை வந்து பாராட்டணுமா? சரியா? இப்போ நான் கேட்குறது என்னென்னா, இந்த நேரலைக்காக நீங்கள் ஆயிரம் எல்இடி ஸ்க்ரீன் தமிழ்நாடு முழுக்க, சென்னையில் மட்டும் நூறு, இதுக்கு ப்ரொஜெக்டர், டென்ட்டு, சேரு, என்ன இதுக்கு ரெண்டு பேர் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு, இத்தனையும் நீ அரேஞ்ச் பண்ணுறீங்க.
சேர்ஸ் எல்லாம் போட்டு.
இது தவிர இணைய வசதி இத்தனையும், இதுக்கே பார்த்தீங்கன்னா பதினைந்து கோடி ரூபாய் செலவு. இந்த பதினைந்து கோடி ரூபாய் ஒரு மணி நேர வைபவத்துக்காக. இப்போ நான் நான் கேட்குறேன், நீ வந்து உன்னுடைய மகனுடைய அந்த ரேஸ் ஓட்டணும் அப்படின்னு அந்த ஒரு போதைக்காக நீ வந்து இரநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவு பண்ணு மூணு மணி நேரம் விஷயத்திற்கு. அதுக்கெல்லாம் செலவு பண்ணுறதுக்கு உன்கிட்ட காசு இருக்குது, இதுக்கு இல்லையா? இந்த கருணாநிதிக்கு எழுதாத பேனா வைக்கிறதுக்கு செலவு வைக்கிறதுக்கு உனக்கு காசு இருக்குது, எண்பது கோடி ரூபாய், இதுக்கு இல்லையா? அப்போது அதெல்லாம் இல்லை, உனக்கு முனைப்பு இல்லை, அவ்வளவுதான்.
ஆனா தமிழக அரசுமே வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட சாதி கணக்கு நீங்க எடுங்கன்னு சொல்லி இங்கிருந்து இவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. அவங்க நீங்க எடுத்துக்கங்கன்றாங்க.
நீங்கள் எடுத்துக்க வேண்டியதானே. அவன் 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 எடுக்கிறான் எடுக்கல, அதை விட்டுருங்க.
ம்.
நீ எடுக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? பீகார் எடுக்கும்பொழுது உன்னாலையும் எடுக்க முடியல, ஆந்திராவில் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கும்பொழுது நீ ஏன் எடுக்க தயாராக இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிற. இவ்வளோதான் கேள்வி.
அதுல என்ன பிரச்சனை நீங்க நினைக்கிறீங்க?
நீங்கள் ஒரு ஆணுரையை எவ்வளோ எவ்வளோ பேர் பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத சர்வே எடுக்க முடியுது.
ம்.
எத்தனை பேர் இரண்டிற்கும் மேற்பட்ட ஆணுரைகளை பயன்படுத்துகிறார்கள் என்ற அளவுக்கு சர்வே எடுக்க முடியுது. ஏன் இதை உன்னால் எடுக்க முடியல? சாதி ரீதியான எத்தனை பேர் எவ்வளோ எவ்வளோ இருக்காங்க அப்படின்றத எடுக்க கணக்கெடுப்பு எடுக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை?
இப்ப நீங்க வந்து முனைப்பு இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா? அந்த அதுக்கான பின்னணி காரணம் என்னவா இருக்கும்?
ஏன்னா இவங்க இத்தனை நாள் செய்திருந்த சாதி அரசியல் இருக்கு இல்லையா, பிரதிநிதித்துவம் அடுத்தது வரும். அமைச்சரவையில் இவ்வளோ பேர் நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு ஏன் இவ்வளோ குறைவான பிரதிநிதித்துவத்தில் நீங்கள் கொடுக்குறீங்கன்னு கேள்வி வரும். இவங்களால் அரசியல் செய்ய முடியாது.
நிச்சயமா.
அதனால இதை ப இதை வந்து அவர்கள் தடுத்து கொண்டே வருகிறார்கள். இவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது.
அது குறித்தான போராட்டமும் நாளைக்கு நாம் தமிழர் கட்சி பண்ணாங்கன்னா அது இன்னொரு பேசு பொருளாகுன்றதுக்காக.
நியாயமான போராட்டம் தானே. அந்த நியாயமான போராட்டம் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை கொடுக்கும் அப்படின்றது தெரிந்துதான் தேவையில்லை, இது எதுக்கு நம்ம பிரச்சனையில மாட்டணும், அப்போது இதுக்கு பதிலே சொல்லாமல் தப்பிச்சு போகணும்னா அந்த போராட்டமே நடக்க விடாமல் பண்ணிடு இப்படின்றது தான் இவர்களுடைய வழிமுறை.
ம். இப்போ அதையும் தாண்டி வந்து நாளைக்கு ஒரு நீதிமன்றத்துக்கு போயிட்டு சாதகமான தீர்ப்பு வர்றதுக்கான இதுதான் அதிகம்.
சாதகமான தீர்ப்பு தான் வரும். எப்படி பாதகமாக வரும்?
ம்.
போராட்டம்ன்றது அடிப்படை உரிமைங்க. இதில் எப்படி உங்களுக்கு பாதகமான தீர்ப்பு வரும்? நான் ஒன்றும் சமூகத்தில் ஒரு ஒரு கலவரத்தை ஏற்படுத்தும் வழியாக விஷயமாக நான் எதுவும் போய் பேசலையே. நான் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்து என்று சொல்கிறேன். இது என்னுடைய அடிப்படை கோரிக்கை, மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. இது எப்படி, இதில் என்ன இருக்குது? சமூக விரோதமான என்ன செயல் இருக்குது இதில்?
அது கூடவே பஞ்சமர் நில மீ நில மீட்பு அப்படிங்கிற அந்த கோரிக்கையும் சேர்த்து தான் அதை வந்து நடத்துறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ம். அப்போ
நீங்கள் பஞ்சமி நில மீட்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் ஏக்கர் என்று சொல்லப்படுகிறது. இந்த பதினஞ்சு லட்சம் ஏக்கர் வந்து முறைகேடாக வந்து இது விற்பனை ஆகியிருக்கு. இது வந்து அந்த ஆதிக்குடியினர் என்று கருதப்படுகின்ற அந்த மக்களுடைய உரிமை, அந்த உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது, அவர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற நியாயமான ஒரு விஷயம் தானே அவர் எடுத்து பேசுகிறாரு.
ம்.
அப்படி நியாயமான விஷயத்தை எடுத்து பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? எனக்கு அரசியல் சாசனம் கொடுக்கின்ற உரிமை அது. அதை எப்படி நீ தடுக்க முடியும்? எந்த நீதிமன்றமும் இதை ஏற்றுக்காது. தாமதப்படுத்தலாம், அது தடுக்க முடியாது.
அப்ப நிச்சயமா அதுக்கான அனுமதி கிடைச்சிரும். அவங்க போராட்டமும் செய்வாங்க அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பாக கிடைக்கும்.
ம். இப்போ இந்த ஒருவேளை நான் இப்ப அந்த போராட்டத்துல வந்து seeman அவர்கள் அது ஒரு விஷயத்தை வந்து கருத்துரையாடலா எடுத்து பேசுறாங்க அப்படிங்கும்போது அது தாக்கத்தை எந்த அளவுக்கு ஏற்படுத்தும்? அது திமுகவுக்கான ஒரு அழுத்தமா இருக்குமா?
இல்லை, இதையெல்லாம் கையில் எடுக்கும் பொழுது, இந்த மாதிரியான அந்த பஞ்சமி நில மீட்பு போன்ற விஷயங்கள்லாம் கையில் எடுக்கும் பொழுது, இல்லை இந்த மாதிரி பாமக தெரிவிக்கிறாங்கன்றதை விட இதையெல்லாம் பேசும்பொழுது என்ன ஆகும்னா, இதை யார் கையகப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதிகாரத்தை கையில் வைத்திருப்பவர்கள் தான் இதை நிறைய கையகப்படுத்தி வைத்திருப்பார்கள்னு சொல்லலாம்.
ஏன்னா பாமகவும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க அந்த மாதிரியான விஷயம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு முரசொலி பத்திரம், மூலப்பத்திரம் எங்கே இது வரைக்கும் காமிக்கலையே. முரசொலி அலுவலகம் பஞ்சமி நிலத்தில் தான் இருக்கிறது. அதை வெளியே கொண்டு வந்தது முதலில் பேசியது மருத்துவர் ராமதாஸ்.
ம்.
சரியா? இப்போ அந்த அதை பற்றி இன்னி வரைக்கும் நம்ம கேட்குற மூலப்பத்திரம் எங்கன்னு இது வரைக்கும் ஒரு சரியான நேரடியான பதில் வந்திருக்கிறதா திமுக வரலையே. எங்க மூலப்பத்திரம்? நாங்கள் நீதிமன்றத்தில் கொடுப்போம், ஏன் கொடுக்கல இது வரைக்கும்? ஏன் சமர்ப்பிக்கல? இதை மாதிரி ஆக்கிரமிப்பித்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு வரும்பொழுது, இங்கே அதிகாரத்தை வைத்துக்கொண்டு இதை துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார்கள் என்று வரும்பொழுது திமுக இதில் மிகப்பெரிய அளவில் சிக்கும் என்பதனால்தான் இவர்கள் அதிலிருந்து பயப்படுகிறார்கள். அதனால் அதை பற்றி பேச மறுக்கிறார்கள். அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது.
நிச்சயமா. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் இன்னொன்று சொல்லியிருந்தீங்க, இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஆயிரம் இடங்கள்ல அந்த எல்இடி திரையை வைத்து பட்ஜெட் தாக்கலை வந்து அவங்க ஒளிபரப்பு பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் வந்து
யாருமே இல்லாத டீ கடையில் யாருக்கு நீ டீ தரேன்ற கடையா எவனும் பார்க்க மாட்டான்.
சேனல் எல்லாம் காலியாக தான் இருக்கு.
எதுக்கு நீ இதை பண்ணுற? ஏற்கனவே சேனல் உங்களுடைய சேனல்கள் எல்லாம் உங்களோட சுற்றி பாடுறதுக்காக மட்டும்தானே அதை ஒளிபரப்ப போகிறீங்க, முழுசாக அதை ஒளிபரப்ப போகிறீங்க. மற்ற தலைவர்கள்லாம் பேசினா பிட்டு பிட்டா போடுவீங்க, இதை வந்து முழுசாக ஒளிபரப்ப போகிறீங்க. ஏன்னா நீங்கள் சேனல்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க தொகையே இப்போ தண்டமழை ஐந்து கோடி ரூபாய் மாதத்திற்கு டிஐபிஆர்லேருந்து போகுதுங்க, விளம்பரம்ங்கிற பேரில் போகுது, பில் பண்ணி அனுப்புகிறாங்க. உங்கள் பணம் என் பணம் தான் பயன்படுது. எதுக்காக பயன்படுது? இந்த அரசாங்கத்திற்கு எதிராக எந்த செய்தியும் வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த ஊடகங்களுக்கு நிர்பந்தம் கொடுப்பதற்காக.
விளம்பரம்
உனக்கு என்ன வேணும்? உனக்கு இப்போ தந்தி டிவிக்கு கொடுக்குறாங்க ஒரு கோடி ரூபா போகுதுங்க டிஐபிஆர்லேருந்து. மாதம் ஒரு கோடி ரூபாய்னா ஐந்து ஆண்டுகளில் அறுபது கோடி ரூபாய்ங்க. இந்த அறுபது கோடி ரூபாய் சும்மா தரான் அவன். எதுக்கு தரான்? என்னை பற்றி எந்த தப்பாக போடாத செய்தின்ட்டு. அவன் எப்படி போடுவான்? அதை மீறி அவன் போட்டான்னா அரசு கேபிள்லேருந்து தூக்கிடுவீங்க, சுமங்கலி கேபிள்லேருந்து தூக்கிடுவீங்க அப்படின்றது அவனுக்கு தெரியாதா? இதை தவிர்த்து இதர சேனல்களுக்கெல்லாம் தந்திக்கு ஒரு கோடி ரூபாய் போகுதுன்னா நியூஸ் எயிட்டீனுக்கு ஐம்பது லட்ச ரூபா போகும். ஒரு சேனலுடைய செலவு என்ன? சராசரியாக ஒரு சேனலுடைய செலவு ஒன்றரை கோடி ரூபாய் மாதத்துக்கு அப்படின்னா ஒரு கோடி ரூபாய் தான் இவனே கொடுத்துட்றானே. எனக்கு சும்மாவே ஒரு கோடி ரூபாய் வருது, நான் ஏன் உனக்கு எதிராக பேசணும்? எனக்கு என்ன பெரிய சமூகத்தின் மீது அக்கறையா? வெளியில் வேணால் நான் நான்காம் தூண் அப்படிலாம் பேசிக்கலாம், எனக்கு என்ன சமூகத்தின் மீது அக்கறை? எவன் வந்தா என்ன, எவன் செத்தா என்ன, எனக்கு என்ன? நான் ஸ்டாலின் வாழ்கன்னு கோஷம் போட்டு போகிறேன். இதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது அரசுடைய அந்த மொத்த கவனம் தினம் ஒரு நாடகம் நடத்தி இந்த அடிப்படை பிரச்சனைகள் எதையுமே தீர்க்காமல் இருந்தாலும் மீடியா கேட்க போகிறதில்ல, கேள்வி கேட்க போகிறதில்ல. அப்புறம் என்ன? நான் தான் மீடியா விலை கொடுத்து வாங்கிட்டேன்னு
ஒரு பத்திரிகை சந்திப்பில் கூட ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக பிரச்சனை குறித்த கேள்விகள் எதிர்கொள்ற மாதிரி நம்ம பார்க்கவே இல்லை கடந்த இப்போ
கேட்டால் தானேங்க அவர் எதிர்கொள்வார். நீ முந்நூறு கோடி ரூபாயை கொண்டு போய் செலவு, ஏன் முந்நூறு கோடி ரூபாய் அவங்க கொடுக்குற ஐந்து கோடி ரூபாய் ஐந்து கோடி ரூபாய் மாதம் மீடியாக்களுக்கு கொடுக்குறீங்க. இது டிவி மீடியாவுக்கு மட்டும் கொடுக்குறீங்க, பிரிண்ட் மீடியாவுக்கு அது அது தனி. விடுதலை கூட போகுதுங்க அஞ்சு லட்ச ரூபாயில் ஆறு லட்ச ரூபா மாதம். விடுதலை பத்திரிகை எவனாவது நீங்கள் படிச்சிருக்கீங்களா?
இல்லை.
எத்தனை பேர் படிப்பான்? அந்த குப்பையை தீக்காரனே முழுசாக படிக்க மாட்டான். அது எதுக்குங்க அஞ்சு லட்ச ரூபா மாதம் விளம்பரம்னு கொடுக்குறீங்க? இப்படி வெறும் டிவி சேனலுக்கு மட்டுமே முந்நூறு கோடி ரூபாய் இந்த ஐந்து ஆண்டுகளில். ஏ தவிர்த்து பிரிண்ட் மீடியாக்குன்னு எடுத்தீங்கன்னா இண்டு ராம் சும்மா வந்து உட்கார்றான் அவன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, விளம்பரம்.
ஏன்னா அந்த பிரிண்ட் மீடியா நடத்துவதற்கு அவன் சம்பளத்தை அவன் கைவிட்டு போட மாட்டான். அவனுக்கு வெளியிலேருந்து விளம்பரம் வர, அரசாங்கத்துலேருந்தே விளம்பரம் வருது. மாதம் சம்பளம் மட்டுமே இந்து இந்து பத்திரிகைக்கு நான் மாதம் சம்பளம் மட்டுமே ஒரு முப்பது லட்ச ரூபா, நாற்பது லட்ச ரூபா, ஐம்பது லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு கோடி ரூபாய்க்கு அட்வர்டைஸ்மெண்ட் தரேன், ஐம்பது லட்ச ரூபா சேலரி கொடுத்துக்கோ, ஐம்பது லட்ச ரூபா நீ எடுத்துக்க, என்றா உன் வீட்டுக்கு எடுத்துன்னு போ, பாக்கெட் எக்ஸ்பென்ஸ் வச்சுக்கோ போ. அவன் ஏன் எடுத்து பேச போகிறான்? தேனாரும் பாலாரும் ஓடுதுன்னு தான் சொல்ல போகிறான். இப்படி ஆயிரக்கணக்கான கோடி மீடியாக்களுக்கு கொடுக்கப்படுகிறது. எதுக்காகன்னா இவர்கள் வாயே திறக்கக்கூடாது, இந்த அரசாங்கம் குறித்து வாயே திறக்கக்கூடாது என்பதற்காக கொடுக்கப்படுகிறது. இதை எதிர்த்து எப்படி போராடுவீங்க? இதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கின்ற நபர்கள் போல முக்கியமானவர்கள் அதுதான் சொல்கிறேன்.
அவர்களுக்கான வெளிச்சமும் கிடைக்காது இல்ல. இப்ப இவர்களுக்கு எதிரான செய்தியும் போடக்கூடாது.
அப்போ என்னதான் பண்ணுவீங்க? என்னதான் பண்ணுவீங்க? அவன் முடிவு பண்ணுறது தான் நியூஸ், அவன் முடிவு பண்ணுறது தான் நெரட்டிவ், அவன் சொல்கிறது தான் இங்கே விவாதம். என்ன பண்ணுவீங்க?
இப்ப ஆளுங்கட்சி வந்ததுக்கு அப்புறமா தான் திமுக இதை பண்றாங்களா, இல்ல எதிர்கட்சியா இருக்கும்போதே இதுல கை வச்சிருக்காங்களா?
இல்லை, எதிர்கட்சியாக இருக்கும் பொழுதே சபரீசன் வந்து நிறைய மீடியாவில் அவங்களுடைய ஆட்களையெல்லாம் நுழைத்து வைத்திருந்தார். ஆளுங்கட்சியாக வந்ததுக்கப்புறம் கவர்மெண்ட்டுடைய பணம் தான் செலவு பண்ணுற, காசா பணமா, எவன் வீட்டு பணமாக தானே, சபரீசன் வீட்டு பணமா, ஸ்டாலின் வீட்டு பணமா, துர்கா வீட்டு பணமா, இல்லை அந்த உதவாநிதி வீட்டு பணமா, கிருத்திகா வீட்டு பணமா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம பணம் தானே, செலவு பண்ணு. இதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
இந்த பிரச்சனைக்கான தீர்வு நீங்க எதை சொல்றீங்க? இப்ப இது ஏதோ
இதை அப்புறப்படுத்தினா தான் தீர்வு. இந்த கும்பல் வெளியில் போனால் தான் தீர்வு.
இப்போ ஊடகங்கள் வந்து மக்கள் மக்கள் மத்தியில் அரசியல்வாதிகளை எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. இப்போ ஊடகங்களே எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியிருக்குன்னு சொல்ல வரீங்களா நீங்க?
இல்லை, ஊடகம் தான் எக்ஸ்போஸ் ஆகி நிற்கிறாங்களே தினமும் உருட்டு. இன்னைக்கு என்ன, இன்னைக்கு இந்த பத்து கோடி ரூபாய் எப்படிங்க செலவு, மக்களுடைய பணத்தை, வரி பணத்தை எவனுமே பார்க்காத ஒரு விஷயத்திற்கு நீ எப்படிங்க எல்இடி போட்டு பண்ணுவேன்னு, நீ இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணுவ அப்படின்னு ஒரு ஊடக ஒரு ஊடக ராஸ்கல் கேட்டானா கேட்க மாட்டான். இன்னைக்கு என்ன தெரியுமா பார்ப்பான், சட்டமன்றத்தில் த அதிமுகவுடைய கூட்டம் நடந்தது, அந்த கூட்டத்தில் ப இவர் செங்கோட்டையன் பங்கேற்கவில்லை, அதனால் பிளவா அதிமுகவில்.
செங்கோட்டையன்
இதான் விவாதம். எப்படி உருப்படும் இது? சமூகம் உருப்படுமா?
நிச்சயமா இது சரியான கேள்வி தான். நான் கூட இந்த காலை செய்தியை பார்த்து நீங்க சொன்னது.
இதைத்தான் நடக்கும் பாருங்க. நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, இதான் நடக்கும், இதான் நடந்துக்கிட்டு.
நிச்சயமா தமிழக ஊடகங்கள் அதை தொடர்ந்து வந்து பல விஷயங்கள் பகிர்ந்து கொண்டீங்க. குறிப்பாக இங்கே அரசியல் கட்சிகள் வந்து ஆளும் தரப்பு எந்த அளவிற்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்கன்றதையும் சொன்னீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.